எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel.
Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் முதல் முறையாக வீடியோவை பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
itk ஆப்பில் ஒரு நியூ அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்டேட்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன்னார்வல சுய விவர படிவம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் தான் இப்போ வந்து புதுசாக வந்திருக்கு. அதை வந்து நீங்கள் எப்படி அப்டேட் பண்ணுறதுனா, உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்கள் கோஆர்டினேட்டர் கொடுத்துருக்கிற லிங்கை டச் பண்ணியும் நீங்கள் வந்து itk ஆப்பை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்டேட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பாக்ஸ் பாக்ஸாக வரும் இல்லையா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் பண்ணி இருக்கிற தன்னார்வல சுயவிவர படிவம் அதை தான் நம்ம இன்றைக்கி நிரப் நிரப்ப போகிறோம். வாங்க எப்படி நிரப்பதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தன்னார்வல சுயவிவர படிவம் அப்படின்ற ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ண உடனே நம்மளுடைய இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெயர் பெயர் நம்மளுடைய நேம் வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணோம். அதாவது இங்கே பாருங்கள், நான் வந்து பாருங்கள் ஆர் பக்கத்தில் நான் ஒரு புள்ளி வச்சுருக்கேன். அந்த புள்ளியெல்லாம் வைக்கக்கூடாது. அதனால தான் கீழே வந்து இங்கே டிஸ்பிளே ஆகுது பாருங்கள், இங்கிலீஷ் கேரக்டர்ஸ் ஒன்லி அலோடு. இப்போ வந்து அந்த ஒரு புள்ளியை நம்ம எடுத்தால் தான் நான் இந்த ரெட் மார்க் வந்து போகும், ஓகே ஆகும். இரண்டாவதாக நம்மளுடைய தொடர்பு எண், மூன்றாவது மின்னஞ்சல் முகவரி, அதாவது நம்ம இமெயில் ஐடி, கரெக்டான இமெயில் ஐடியா போட்டுக்கோங்க. நான்காவது வந்து நன்றாக படிக்க மற்றும் எழுத தெரிந்த மொழிகள், உங்களுக்கு வந்து எந்த மொழி தெரியுமோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஐந்தாவது வந்து படிப்பு, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஐந்தாவதுலேயே ஏன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதாவது நீங்கள் யூஜினா யூஜியில் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத மாதிரி கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த் ஒன் வந்து கணினி சார்ந்த படிப்புகள் ஏதேனும் படித்துள்ளீர்கள்னா அது ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. சிக்ஸ்த்து ஏல வந்து ஆம் எனில் நீங்கள் கற்றுக்கொண்ட கணிப்பொறி நிரல், அதாவது எதனா நீங்கள் சாஃப்ட்வேர் ஏதாச்சும் படிச்சிருந்தீங்கன்னா அதை கொடுத்துங்க. நான் வந்து டேலின்றதால நான் டேலி கொடுத்துட்டேன். செவன்த் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களிடம் சொந்தமாக கணினி உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. எயித் ஒன் வந்து அரசின் எந்தெந்த முன்னெடுப்புகளும் பங்கேற்று, அதாவது நீங்கள் வந்து வானவில் மன்றம், கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை, வாசிப்பு இயக்கம், கால்பாதம், இந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா அதில் இன்செர்ட் ஆகிடும். நல்லா ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரசு பள்ளியின் முன்னாள் மாணவரான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க. டென்த் ஒன் பார்த்தீங்கன்னா நீங்கள் இளங்கலை அல்லது முதுகலை கல்வியில் பிஎட் எம்எட் ஏதாச்சும் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. நம்மளுடைய தொழிலை கேட்டிருக்காங்க. நம்ம என்ன ஒர்க் பண்ணுறோமோ அதை நம்ம இன்சைட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இல்லம் தேடி கல்வியின் வழியாக ஏதேனும் பணி வாய்ப்பினை பெற்றுள்ளீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தற்காலிக ஆசிரியராக, முன்பருவ கல்வி ஆசிரியராக, மற்றவையான்னு சொல்லிட்டு எது இருந்தாலும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களிடம் ஸ்மார்ட் ஃபோன் உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுத்துங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துங்க. ஃபோர்டீன் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி பண்ணால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதோடைய உங்களுடைய சாய்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டீன்த் வந்து உங்களுடைய இருசக்கர வாகனம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதையும் உங்களுடைய சாய்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்டீன் வந்து நீங்கள் வந்து டூ வீலரில் போயிட்டு டேட்டா என்ட்ரி பண்ண உங்களுக்கு விருப்பமானு கேட்டிருக்காங்க. உங்களுடைய சாய்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு சேவ்.